கடவுள் கொடுக்கும் கடைசி வாய்ப்பு. மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூன்றில் பிறந்தவர்களுக்கு நெருப்பு ராசி, நெருப்பு லக்கணம் மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஒரு 5 மாற்றம் நடக்க போது. அந்த 5 மாற்றத்துக்கு நீங்கள் சில விஷயங்களை அப்படியே ஆக்டிவேட் பண்ணும்போது தான் இது ஃபுல்லாகவே உங்களுக்கு பாசிட்டிவில் கொண்டு போகும். இதில் என்ன விதின்னு பார்த்தீங்கன்னா, வாக்குஸ்தானமான மேஷம், சிம்மம், தனுசுக்கு, மேஷத்துக்கு சுக்கிரன், சிம்மத்துக்கு புதன், தனுசுக்கு சனி. இது அசுரகுரு அணியில் இருக்கக்கூடிய ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம்னு பார்த்து நீங்கள் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், சொல்லக்கூடிய விஷயங்கள், இந்த ஒரு இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா என்டையர் லைஃபே இருக்குது. இப்போ இந்த 3 கிரகங்கள், முக்கூட்டு கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் ஒன்று கூடியிருக்க பார்த்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் ரொம்ப சாந்தமாக மிகப்பெரிய சக்ஸஸ் அடைஞ்சிட்டு இருப்பாங்க. மிகப்பெரிய டாப் லெவலில் இருக்கக்கூடியவங்களாம் பாருங்கள், கண்டினியூவாக இருக்கிறவங்க. சும்மா டெம்பரவரியாக ஒரு 50 கோடி ரூபா சம்பாரித்து அதுக்கப்புறம் ஒரு 20 கோடி ரூபா டெபிட்ஸ் இருக்குது, அது விஷயமே கிடையாது. ஸோ கண்டினியூவாக அந்த டாப் பொசிஷனில் இருக்கிறவங்க தான் உண்மையிலே வந்து அது வெயிட். அந்த மாதிரி நிலைமைக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிகம் பேசவே கூடாது. அதில் இந்த அசுரகுரு அணியோடைய தன்மையே பேசாமல் இருக்கும்போது அசுரகுரு எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவில் செஞ்சிடும். அதுக்கு தான் மேஷத்துக்கு சுக்கிரன், சிம்மத்துக்கு புதன், தனுசுக்கு சனி. இந்த முக்கூட்டு கிரகங்கள் மிக முக்கியமான கிரகங்கள். அதாவது பார்த்திங்கன்னா இந்த வாக்குஸ்தானத்துக்கு நெருப்புக்கு நான் 3 கிரகம் சொல்கிறேன். முக்கூட்டு கிரகன்றது புதன், சூரியன், சுக்கிரன். இந்த பேட்டர்னை டோட்டலாக ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ப்ராசஸ்க்கு இதை முழு மனதோடு நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் நினச்சது எல்லாமே அடைஞ்சிடலாங்க. பொருளாதார ரீதியாக மிக உயர்வான ஒரு நிலை, நினச்சி பார்க்க முடியாத சந்தோஷங்கள், ஆரோக்கியம் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பணம் அப்படின்ற ஒரு இது வந்து உங்கள் பர்ஸில் கண்டிப்பாக இருக்கணும். இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஆன்லைன்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க. கண்டிப்பாக பர்ஸில் வந்து அதில் வந்து ஒரு 500 தாளும் இருக்கணும், 200 தாளும் இருக்கணும், 100 ரூபா தாளும் இருக்கணும், 10 ரூபா தாளுமே இருக்கணும், 20 ரூபா தாளும் எல்லாமே வச்சுருங்க. சில்லறையும் வந்து நிறையா வச்சுருங்க. காசு வந்து அந்த பர்ஸ் எடுக்கும்போது வெயிட் ரொம்ப எவ்வளோ வெயிட் இருக்கோ அந்தளவுக்கு உங்களிடம் பணம் அந்தளவுக்கு வெயிட்டாக குவியக்கூடிய சூழ்நிலையும் வாய்ப்புகளும் உங்களுக்கு ஒவ்வொன்றாக கதவுகள் திறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம ஒன்றுமே இல்லைன்னு வச்சுக்கலாம், பர்ஸில் ஒன்றுமே இல்லை, காசே இல்லை, 10 ரூபா தான் இருக்குது, ஒன்றுமே இல்லை என்கிட்ட அப்படின்னு இல்லை அப்படின்னு இப்படி கையை காமிச்சாலே அதே மாதிரியான சூழ்நிலை தொடர்ந்து உங்களுக்கு பின் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். காசு இல்லைன்ற வார்த்தையால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைக்கு ரொம்ப பவர். அதுவும் வந்து அசுரகுருவை பொறுத்த வரைக்கும் இல்லை கடுமையான வார்த்தையை உபயோகப்படுத்தும் போது, மற்றவங்களுடைய கதைகளை பற்றி பேசும்போது அது இன்னும் இன்னும் வந்து எதிர்மறையான அலைகள் வலைகளில் இழுத்து கொண்டே போகும். அதனால தான் வந்து சுக்கிரனுடைய தன்மை பெண்களை பற்றி ரொம்ப இழிவாக பேசிட்டா திருமண வாழ்க்கையும் பிரச்சனையாகவும், குழந்தைகளுடைய பிரச்சனையும் வாழ்க்கை பிரச்சனையாகவும், பெண்களை பற்றி இழிவாக எந்த சூழ்நிலையும் சுக்கிரனுடைய தன்மையை டீஆக்டிவேட் பண்ணிடாதீங்க, இழிவாக பேசாதீங்க. அதேமாதிரி புதனுடைய தன்மை டபுள் கேம் ஆடுறது, இங்கே இருக்கிறது அங்கே சொல்கிறது, அங்கே இருக்கிறது இங்கே சொல்கிறது, இந்த டபுள் கேம் ஆடக்கூடிய புதனுடைய தன்மையும் ஆப்போசிட்டாக வேலை செய்யும்போது உங்களுக்கே அது ஆப்போசிட்டாக வேலை செய்ய தொடங்கிடும். தனுசு பொறுத்த வரைக்கும், இது சனியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிடிவாதம், ரொம்ப ஏக்கம், இந்த தன்மைக்குள்ளேயும் போயிடக்கூடாது. அப்போ இங்கே மேஷத்துக்கு சுக்கிரனு, சிம்மத்துக்கு வந்து புதனு, தனுசுக்கு சனி, இந்த 3 விஷயங்களையும் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. நம்மளுடைய பிடிவாதம், நான் என்கிற கர்வம், பெண்களை இழிவாக பேசக்கூடிய விஷயங்கள், டபுள் கேம் ஆடுறது, நமக்கு எவ்வளோ பாசம் செலுத்தியிருப்பாங்க, நமக்காக எவ்வளோ உயிரை கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கே எதிராக நம்ம செயல்படுறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது கடவுள் மேலேருந்து பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளை வீழ்ச்சி அடைய வச்சிருவார், கீழ்நிலைக்கு உங்களை தள்ள வச்சிருவார். அந்த கீழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படும் போது அந்த டைமில் வந்து அழுதாலும் கதறினாலும் இன்னும் இன்னும் பிரச்சனைகளை அதிகமாக கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். இந்த எதிர்மறை வலையில் நீங்கள் சிக்கக்கூடாது. சரிங்க, நான் இதுக்கு முன்னாடி பண்ணிட்டேங்க, என்ன பண்ணுறது? ஒன்றுமே இல்லைங்க. கடவுள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அந்த மனிதர், எந்த மனிதரை நீங்கள் தாக்கி கடுமையாக பேசுனீங்களோ அந்த மனிதர்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டாலும் ஓகே, இல்லை மனதளவில் கேட்டால் கூட ஓகே. நீங்கள் ரொம்ப கடவுள்கிட்ட போயிட்டு இனி என் வாழ்க்கையில் இதை நான் செய்யவே மாட்டேன், எனக்கு கடைசி வாய்ப்பாக கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மன்னிப்பு நீங்கள் மன உருகி கேட்டுட்டு வரும்போது உங்களுக்கு அந்த ரெண்டாம் இடத்துடைய நிலையை டோட்டலாக மாற்றிடுங்க. டோட்டலாக மாற்றி மிக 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 உயர்வான நல்ல ஒரு நிலைக்கு உங்களை கொண்டு போயிடுங்க. அந்த வார்த்தையில் அவ்வளோ பவர் இருக்குது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை முயற்சி பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றம், எல்லாமே மகிழ்ச்சிகரமான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாருமே தவறு செஞ்சுட்டு தாங்க இருக்காங்க. யார் தவறு செய்யலைன்னு நினைக்கிறீங்க? எல்லாமே ரொம்ப ரொம்ப அறிவு பெற்றவர்கள், உயர்வான நிலையில் இருப்பவர்கள், எல்லா விதத்துலேயும் டாப் பொசிஷனில் இருக்கிறவங்க கூட பேசியிருந்தாங்கிறாங்க. ஆனால் அது தொடர்ந்து இருக்கும்போது தான் ஒரு மனிதனை வளரவே விடாமல் அந்த நபருக்கு நிறைய சிக்கல் மேலே சிக்கல், பிரச்சனைகள் எல்லாமே கொடுத்துட்டே இருக்குது. ஆனால் இது எல்லாமே முற்றிலும் நீங்கள் முழுமையாக விடுபட்டு வருவதற்கு இந்த பரிகாரங்களை செய்யும்போது, கடவுள்கிட்ட வேண்டும் போது உங்களுக்கு மாற்றங்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமாக மேஷம், சிம்மம், தனுசுன்ற நெருப்போடைய தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா கோபங்கள், ஏக்கங்கள், பயம், இது எல்லாமே அந்த செவ்வாயுடைய தன்மைக்குள்ளே வரும். இது ரொம்ப வந்து செவ்வாயுடைய தன்மை வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக நெகட்டிவாக மாறுறதுக்கு கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்துவது, கோவப்படுத்துவது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய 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 உங்களுக்கு மேலும் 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 உங்களுக்கு எதிர்மறை வலைகள், எதிர்மறையான எண்ணங்களுக்குள்ளே உங்களை இழுத்து கொண்டு போய் ஒரு வழி பண்ணி உங்களுக்கு கீழ்நிலைக்கு தள்ள வச்சிருது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் யார் உங்களுக்கு கெடுதல் பண்ணாங்களோ அவங்கள நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா இருக்கணும்னு சொல்லி பாருங்கள். இப்போ கோச்சார ரீதியாகவே காலப்புருஷ தத்துவத்துக்கே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கிறார்.
அதுபோல் எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றியை கொடுக்கும். இந்த டைமில் நீங்கள் வந்து வேகமாக செயல்படுறதுக்கு ஒர்க்கு, உங்களுடைய ஒர்க், உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில் சம்மந்தமான விஷயங்களை முழு கவனத்தையும் செலுத்தும் போது இது மேலும் மேலும் உயர்வான விஷயத்தை கொண்டு போகும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு 5 விதமான மாற்றங்கள் அப்படியே ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்கும். இதில் செவ்வாய் புதனோட வீட்டில் இருக்கார். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை கொடுக்கும், தெளிவான பாதைக்குள்ளே போவீங்க. சொத்து சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் சாதகமாக அமைச்சு கொடுக்கும். திருமண வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சு கொடுக்கும். சுக்கிரன் வந்து வலு இழந்திருந்தாலும் செவ்வாயுடைய பார்வையில் இருக்கும்போது திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துரும். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணும். எதிரிகளுடைய பிடியிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஆசைப்பட்டது போலான ஒரு வாழ்க்கை, அழகான ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு வாழ்க்கை, சிறப்பான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. இனிமே எல்லாமே உங்களுக்கு ஏற்றம்தான். மிக மகிழ்ச்சிகரமான நல்ல நல்ல விஷயங்கள் ஒன்று ஒன்றா உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்க போகிறது. பிரம்மாண்ட வெற்றி, மிகப்பெரிய சந்தோஷத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த சந்தோஷத்தை நீங்கள் பார்த்த பிறகு எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாகவே இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன ஃபீல் பண்ணும்போது தான் அந்த முழுமையான அந்த சந்தோஷத்தை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சின்ன சின்ன சந்தோஷத்தில் கிடைக்கிற அந்த தன்மை வந்து உங்களை மிகப்பெரிய ஏற்றத்தை, மகிழ்ச்சிகரமான விஷயத்துக்குள் உங்களை கொண்டு செல்லும். இதுக்கிடையே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை உங்கள்ட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். இதை சொல்லிவிட்டு திரும்பி நான் வந்து சப்ஜெக்ட்குள்ளே, உங்களுக்கு அல்லது உங்கள் நண்பர்களுக்கு அல்லது உங்கள் உறவினர்களுக்கு வரன் பார்த்துட்ருக்கீங்க திருமணத்திற்கு அப்படின்னா உடனே நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஏஜில் ப்ரொஃபைல் வேணும், எந்த கண்ட்ரியில் வேணும், எந்த ஊரில் வேணும் அப்படின்னு டீட்டெயில் சொன்னீங்கன்னா அந்த ஊரில் இருக்கிற ப்ரொஃபைல் உங்களுக்கு அனுப்பப்படும். நல்ல வரன் உங்களுக்கு மிக விரைவில் அமையறதுக்கு எங்கள் நிறுவனம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பயன்படலனாலும் உங்கள் நண்பர்களுக்காவது பயன்படலாம். அவங்களுக்கு கூட இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயம் அவங்களுக்கு பயன்படும். ரொம்ப குயிக்காக உங்களுக்கு திருமண வாழ்க்கை அமைவதற்கும் உங்கள் நண்பர்களுக்கோ இல்லை உறவினர்களுக்கோ இந்த நிறுவனம் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் சப்ஜெக்டுக்குள்ளே வரேங்க.
உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க, வலியை கொடுத்தவங்கள மன்னிச்சிடுங்க. பாவம், அவங்க வேணும்னே பண்ணல, கிரகநிலைகள் அவங்கள அப்படி பண்ண வச்சிருச்சு. நீங்கள் மன்னிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்துட்ருக்கு. மன்னிக்காமல் அவங்கள திட்டிக்கிட்டு வெறுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இருக்கிற சூழ்நிலை அப்படியே இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு வலியை கொடுத்தவங்கள, உங்களை ஏமாற்றினவங்கள. அது எது வேணால் இருக்கலாம். அது காதலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் மன்னிச்சிடுங்க. மன்னிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. அது கிடைக்கும். அதை நீங்கள் அடையணுன்னா மன்னிச்சிடுங்க. எல்லா வீடியோலையும் இதே நான் சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னா மறந்துடுவோம். டக்குன்னு மறந்து திரும்பி கோவப்படுவோம், கவலைப்படுவோம். அதுமாதிரி பண்ணக்கூடாது. அதுக்காக தான் திரும்ப திரும்ப இதே விஷயத்த எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்ருக்கேன். ஓகேங்களா? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
எல்லோருக்கும் வணக்கம். பொக்கிஷம் 90-10 ரூல் அப்படின்னு ஒரு 2 புக்கு எழுதியிருக்கேன். பொக்கிஷம் எழுதி ஒரு 5 வருஷம் ஆகிடுச்சு. 90-10 ரூல் எழுதி ஒரு 3 வருஷம் ஆகிடுச்சு. இந்த புக்கு தான் அந்த புக் 90-10 ரூல். இந்த புக்கு உங்களுக்கு வேணும்னா இன்பாக்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த புக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கு எழுதுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் டைம் எடுத்துக்கிட்டேன். நிறைய புக்கு எழுதணும்னு நினச்சேன். நிறைய தடுமாற்றங்கள். வாழ்க்கைன்றது ஏற்றம் இறக்கன்றது இருக்கும் தானே. இனிமேல் எல்லாமே ஏற்றம் தான், நல்லது மட்டும்தான் நடக்கும். இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை உங்கள் வாழ்க்கையிலும் நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்.
இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ திரும்பியும் நெருப்பு ராசியுடைய பலனுக்குள்ளே வருவோம். ரொம்ப முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை யார்கிட்டையும் எதையும் சொல்லிக்காதீங்க. வாக்குஸ்தானத்தை மட்டும் நம்ம பலப்படுத்திட்டாலே எல்லாமே பலமாயிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சுயஜாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய லக்னாதிபதி, ராசிதிபதி எல்லாம் வலுவிழந்தாலும் ஏதாவது ஒரு கிரகம் வலுவாக இருக்கும். அந்த ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது தான் என்டையர்லி எல்லா கிரகமும் ஆக்டிவேட் ஆகிடும். அப்போ நமக்கு எது பலமாக இருக்குதோ அதை நோக்கி நாம் செயல்படும்போது முழுமையாக அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மிக உயர்வான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நம்ம போய்விட முடியும். நான் எப்பயுமே சொல்கிறது, குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் போங்க. குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி போகும்போது மனசு வந்து தெளிவடைய வைக்கும், தெளிவான பாதைக்குள்ளே உங்களை கொண்டு செல்ல வைக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்கனாலே ஆல்மோஸ்ட் எல்லாமே சரியாயிடும். கோயிலுக்கு போயிட்டு உடனே வராமல் ரொம்ப நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் மன்னிப்பு கேளுங்க குலதெய்வத்திட்ட. இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது ஒரு சாந்தமான ஒரு நிலைக்குள்ளே உங்களை கொண்டு வந்து சரியான பாதைக்குள்ளே உங்களை கொண்டு போயிடும். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய கனவுகள் எல்லாமே நிறைவேறும். மன தெளிவு ஏற்படும். சில பேருக்கு குலதெய்வ சாபம் இருந்தால் கூட போயிட்டு அழுது மன்னிப்பு கேட்கும்போது அதோடைய தன்மைகள்லாம் மாறும். ஏன்னா சில பேருக்கு குலதெய்வ சாபம், முன்னோர்கள் சாபம், நிறைய எதிர்மறை வலையில் மாட்டிகிட்டு இருக்கக்கூடிய தன்மை இதெல்லாம் இருக்கும். ஆனால் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ண முடியும். இதை வந்து முழு மனதோட ஒரு செயலை செய்யும்போது அது மிகப்பெரிய வெற்றி, மகிழ்ச்சிகரமான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காணொலி உபயோகமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மிக முக்கியமாக நீங்கள் இந்த வீடியோ வந்து உபயோகமாக உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கணும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். இந்த காணொலி உபயோகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நன்கொடை ஏதாவது கொடுக்க விரும்பினால் கூகுள் பே, ஃபோன்பேயில் இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். கட்டாயம் எதுவும் இல்லை, உபயோகமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா மட்டும் அனுப்புங்க. நல்லதே நடக்கும். இறைவன் உங்களுக்கு.